வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைவ ஈரல் கிரேவி. இதை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சத்தானது, டேஸ்டானது. இதை வந்து நம்ம பாசிப்பயிறு வச்சு நம்ம ஈரல் தயாரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு போட்டு நல்லா அவிய வச்சுக்கோங்க. ஒரு நூறு கிராம் போட்டிருக்கிறேன். நல்லா அவிய வச்சு நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை நல்லா குழைய அவிய வச்சு அதை வந்து நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னால் ஒரு மூணு தக்காளி, நல்ல மீடியமான தக்காளி, அதையும் நல்லா கிரேவியாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். நம்ம கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். தேவையான இந்த பாசிப்பயிருக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்து நம்ம இட்லி சட்டியில் ஊற்றி நல்லா அவிய வச்சுக்கணும். அவிய வச்சதுக்கப்புறம் அது வந்து நல்லா வந்து நல்லா கெட்டியாக ஒரு ஈரல் ஷேப்புக்கு வந்துடும். அதை நம்ம வந்து ஈரல் ஷேப்புக்கு சதுர சதுரமாக நல்லா வெட்டி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வச்சாச்சு. அவிச்சு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு அதை நல்லா ஈரல் ஷேப்புக்கு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணி வச்சதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் மூணு பல்லாரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம தக்காளியை நைஸாக அரைச்சி வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அந்த தக்காளியை அரைச்சி வச்ச தக்காளியை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு காரத்துக்கு தக்க நான் ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். நல்லா வதக்கி அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் கெட்டியாயிட்டுன்னா நம்ம ஏற்கனவே அந்த பாசி பயிரை அவிச்ச தண்ணி இருக்குதுல்ல, அதையும் ஊற்றிக்கணும். இது வந்து இந்த கிரேவிக்கு தக்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அந்த தண்ணியும் ஊற்றி நல்லா கிரேவியாக்கி நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ஈரலை, சைவ ஈரல், அதை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்க வதக்கி அந்த மசாலாலாம் அந்த ஈரலில் சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கிரேவி நல்லா எண்ணெய் கூடி வந்த உடனே ஃபைனலாக மல்லி இலையை பொடியாக நறுக்கி அதை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்துள்ளதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.